தலைவர் விஜயை இப்படி கேவலமாக பேசுனா அறிவாலயத்திலேருந்து உங்களுக்கு போஸ்டிங் தருவாங்கன்னு ஏதாவது சொன்னாங்களான்னு?
இங்க பாருங்களேன், சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல, ஒரே ஒரு சேர் கூட உடையல, எந்த கம்பிலையும் கிரீஸ் தடவல.
ஆயிரம் பேர் கூடுற கூட்டத்துக்கும் லட்சக்கணக்கில் ஆட்கள் சேர கூட்டத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது மேடம். காசுக்கும் கோட்டருக்கும் கூடுற கூட்டம் இல்லைங்க thalapathivijay கூடுற கூட்டம். அன்பால் பாசத்தினால கூடுற கூட்டம். உங்களுக்கு இருநூறுபா கொடுத்தா தான் கூட்டம் வரும். எங்களுக்கெல்லாம் தேவையே கிடையாது. தளபதியோட ஃபேஸ் வேல்யூ மட்டும் போதும். அடே தற்குறி சிபி மேடம், உங்ககிட்ட ஐம்பது ரூபாய்க்கு நடிக்க சொன்னா இருநூறு ரூபாய்க்கு நடிக்கிறீங்களே. நீயும் ஒரு காலத்தில் vijay அண்ணா கிட்ட கை கட்டி நின்னவ தானே, இன்னைக்கு பதவி புகழுக்காக இந்த மாதிரி வேஷம் போடுற. அதென்ன மேடம் ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க? ஒழுக்கத்தை பற்றி நீங்கள் பேசலாமா? நடந்து முடிஞ்ச முப்பெரும் விழாவில் உங்கள் ஆள் ஒருத்தர் ரேம்பாக் பக்கத்தில் சூச்சு போனது ஞாபகம் இருக்கா? அது மட்டும் இல்லை, கூட்டம் முடிகிறதுக்கு முன்னாடியே அலங்காரத்துக்கு வச்சுருந்த வாழைக்குலைகளை திருடிட்டு போனது ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? நீங்கள் எல்லாம் ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறீங்க. இப்படி தான் மேடம் நீங்கள் நாகரிகமாக பேசுவீங்களா? இப்படி தான் திமுகவில் உங்களுக்கு நாகரிகத்தை பற்றி சொல்லி கொடுக்குறாங்களா என்ன? உங்களுக்கு பதவி வேணும்னா நேராக அறிவாலயத்தை போங்க, பதவி வேணும்னு கேளுங்க. அதுக்காக இப்படி தேவையில்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது இதோட நிறுத்திக்கோங்க.